ஏ இங்க ஆகுது போன உயிரோடதான் இருக்குது. ஆளு உயிரோடு இருக்கானா என்னன்னு தெரியலையா.
டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
அப்ப இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கப்புறம் இந்த கொஞ்ச நாளாவே சமூக செயல்பாட்டாளர்கள், பொதுநல விரும்பிகள் இந்த மாதிரி இருக்கிறீங்களா, ஒரே வெட்டி கொல்றாங்க ஐயா.
சரி சரி. என்னப்பா சொல்ற நீங்க?
கண்ணந்துட்டமா வெட்டி கொல்றாங்க ஐயா. ஆமா, நிஜமா தான்.
மக்கள் நல்லா செய்யறவங்க பூரா வெட்டுறாங்களா?
மக்களுக்கு யாரும் நல்லா செஞ்சாங்கன்னா அவங்க எல்லாம் போட்டு தள்ளுறத வேலையா இருக்குது. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி தான். ஆனா இது குறை சொன்னாங்கன்னு வையே, குறை வழியோட அடுத்து வெட்டி கொண்டு போடுறாங்க ஐயா.
அச்சோ எப்பா, என் மாப்பிள்ளை ஒருத்தன் ஊர்ல இருக்கிறேன்.
சரி,
இப்படித்தான் சமூக சேவை சமூக சேவைன்னு ஊருக்கெல்லாம் நல்லது பண்றேன்ட்டு தினம் கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுக்க அங்கேயும் இங்கேயுமா திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் உயிரோட இருக்கானா இல்ல கொன்னு விட்டாங்களான்னு தெரியலையே.
சமூக ஆர்வலரா சமூக செயல்பாட்டாளரா எதுக்கு போன பண்ணி கேட்பாரு, வந்து உயிரோட இருக்கிறாரா இல்ல வெட்டிக்கு கொண்டுட்டாங்களான்னு.
ஆமா ஆமாப்பா. ஒரு நிமிஷம் இறப்பா, இந்த இடத்துல நின்று பேசினா சிக்னல் கிடைக்காது. நான் ஒரு போன் பேசிட்டு அவன் உயிரோட இருக்கானா இல்லையா வெட்டிட்டாங்களான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
போன் வேணுமா?
ஆமா, கொஞ்சம் போன் குடிச்சான். ஐயோ, இந்த ஆள் வேற இப்படி சொல்லிவிட்டானே, சமூக ஆர்வலர்கள் எல்லாம் வெட்டி போடுறாங்கன்னு. நம்ம மாப்பிள்ளைக்கு ஒரு போன் பாத்துருவோம், என்ன போனை போட்டு பாத்துருவோம். ஐயோ, ஏ இங்க ஆகுது போன உயிரோடதான் இருக்குது. ஆளு உயிரோட இருக்கானா என்னன்னு தெரியலையே. ஹலோ, டேய் மாப்பிள்ள, ஏய் மாப்பிள்ள உயிரோட இருக்கியாடா?
ஹலோ மாமா. ஓ, என்ன மாமா நீ உயிரோட இருக்கிறியான்னு கேக்குற?
என்னடா? ஆமாடா, நீ என்னடா நான் அங்க பார்க்கும்போது ஊர்ல சமூக சேவை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆபீஸுக்கு அங்கேயும் இங்கேயும் மனுவை கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு மக்களுக்கு நல்லது பண்றேன், அது பண்றேன், இதை பண்றேன்னு சமூக செயற்பாட்டாளர்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன்.
ஏமாமா போன பண்ணா நல்லா இருக்கியான்னு கேட்பாங்க, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களே கேட்பாங்க. என்ன மாமா உயிரோட இருக்கியான்னு கேக்குற?
ஏய், இன்னைக்கு என்னமோ திராவிட மாடல் ஆட்சியில சமூக செயற்பாட்டாளர் எல்லாம் வெட்டி போற வழியிலே கொள்றாங்களாம்டா.
அதுக்கு
அதனாலதான் நீ இந்த மாதிரி தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திய.
அடே நான் சமூக சேவை செய்யறதுனால சொல்றேன் மாமா.
ஆமா மாப்பிள்ள, நீ ஒண்ணு உயிரோட இருக்கியா இல்லையான்னு கேட்கலான்னு தான் போன் பண்ணேன்.
இப்ப உயிரோட தான் மாமா இருக்க. இப்ப பாரு, கலெக்டர் அலுவலகத்துல தான் இந்த 11 to 11 மணமகிழ் மன்றம்னு ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம ஊர் பக்கம்.
அட பாவி, சரி ஊர் குட்டிச்சவரா போயிருமேடா.
அதை அது எடுக்க சொல்லி. ஆமா மாமா, அதை நம்ம ஆளுகளை கூப்பிட்டு வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க போறேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிட்டுமா?
ஏடா உன் வேலையை நிறுத்த மாட்டியா நீ? ஏய், சமூக செயற்பாட்டாளர்னு போனீங்கன்னா குறவழியிலே வெட்டுறாங்களாம்டா.
என்ன மாமா
அந்த வேலையெல்லாம் வேண்டாம்டா, ஊருக்கு நல்லது பண்றேன்னு உத்தரவு வழி கொடுத்துறாரா. எப்பா டேய்,
மனுதான் மாமா கொடுக்க வந்திருக்க கலெக்டர் அலுவலகத்துல.
மனு கொடுக்க வந்ததுனாலதான்டா நான் சொல்ல வர்றேன். ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி அவ்வளவு மோசமா போய்கிட்டு இருக்காம்டா.
அப்படியா?
இப்பதான் எனக்கு தெரிஞ்சாது நம்ம சொன்னேன், அதனாலதான் உடனே உனக்கு போன் பண்ணேன்.
அப்படியே மாமா, இப்ப என்ன பண்றது நானு?
அதெல்லாம் வேணாம்டா, அந்த மனு கிணுக்குலாம் பூரா கிழிச்சு தூக்கி வீசிவிட்டு கம்முனு பேசாம புள்ள குட்டியில வந்து பாரு. ஏன்?
உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா மாமா?
ஆமா, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, நீ மனுவெல்லாம் தூக்கி களையாத.
ஐயோ, இதுக்கு முன்னா நிறைய நான் கொடுத்துருக்கேன் மனு இல்ல.
இனிமேல் இல்ல நான் யாருமே என் பேரை வைக்கிற மாத்தி வச்சுட்டாரு முடியாது, சேர்ந்து வந்துரு. வேண்டாம் வேண்டாம் அந்த வேலைய.
சரி மாமா, மதுரை மாமா வந்துடுறேன் மாமா, வச்சுக்கலாம்.
சரி பத்திரமா இரு, நான் போன வைக்கிறேன், அப்புறமா பேசுறேன்.
சரி மாமா.
சரி மாப்பிள்ள.
அட்டு அப்பா எப்படி உயிரோட தான் இருக்கிறேன். இப்ப நாம சொன்ன செய்தி கேட்டு மனுக்குன்னு கிழிச்சு வீசிட்டு இனிமேலாவது புள்ள குட்டியை பாக்குறானோ இல்ல குறவளை வெட்டு போட்டு சாகுறானோ தெரியல, பாப்போம். ஏப்பா இந்த போனு
என்னய்யா சிரிக்கிற?
மாப்பிள்ளை உயிரோட தான் இருக்கிறேன். ஆமா ஆமா,
உன் மாப்பிள்ளை உயிரோட இருக்கிற, உனக்கு சிரிப்பு வருது. மத்தவங்கள வெட்டு குத்தெல்லாம் நாய் செத்து போறாங்க, அவங்களுக்கு எல்லாம் என்ன ஆகுதுன்னு யோசிச்சு பாரு.
அவன் கலெக்டர் ஆஃபீஸ்ல தான் நிக்கிறேன்னு மனுவெல்லாம் கிழிச்சு தூக்கி வீசிடு. ஊரு ஊரு நல்லா இருந்தா நாசமா போனேன்.
நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும், நமக்கு என்னன்னு சொல்லிட்டு வந்திருக்கியா?
போன நமக்கு என்ன, பொண்டாட்டி உள்ளே பாடுறா, எப்பா சீக்கிரம் வந்து சேர்ந்துரு, குறவழியில வெற்றி வைங்க அப்படின்ட்டு.
ஏதோ ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு நல்லா பண்ணலான்னு இருந்தாங்க, இப்ப அவங்களையும் வெட்டி போடுறான்னு மத்தவங்களுக்கு பயமுறுத்திட்டீங்க.
ஆமா.
இதைத்தான் சொல்லியிருப்பாங்களோ, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு.
ஏய் மறுபடியும் சொல்லு,
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு எதனாலதான் சொல்லியிருப்பாங்களோ?
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. ஏய் இதுல ஏதோ ட்விஸ்ட் இருக்குது. அவர் அப்ப சொல்லும் போது எனக்கு புரியல, ஆனா இப்ப புரிஞ்சு போச்சு இல்ல.
என்னய்யா அப்படின்னு புரிஞ்சுது?
ஆமா, இப்படி போய் திராவிட மாடல் ஆட்சியை குறை சொல்லிக்கிட்டே ஒவ்வொன்றும் பண்ணிக்கிட்டு இருந்தா பரவாயில்லையே வெட்டினா எவன் போய் குறை சொல்லுவேன்?
ஐயோ, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம இருக்கிற இந்த ஆட்சி குறை சொல்லிட்டு நாம ஆமா, அதனால நல்லா இருக்குங்க ஆட்சி, சூப்பரா இருக்கு, அருமையா இருக்குங்க, மாடல் ஆட்சினா மிக மிக அருமையான ஆட்சிங்க, மாடல் ஆட்சி மாதிரி இந்த வரைக்கும் எந்த ஆட்சியுமே இல்ல, அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சின்னு சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
வெட்டி போட்டு சாகிறதா? அதுதான் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சிங்கிறது இப்பதான் புரியுது.
இப்போ இது என்ன பேச வரோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கனிம வள கொள்ளை, காட்டு வள கொள்ளையெல்லாம் மலையெல்லாம் வெட்டி எடுத்து போறாங்கன்னு அப்படின்னு சொல்லி ஜகுபர் அலின்னு சொல்லி ஒருத்தர் போராடினாரு ஐயா.
சரி, ஆமா, சாதி மணல்லாம் திருடுறாங்கன்னு. ஆமாப்பா.
அவரும் பார்த்து இஸ்லாமியர் தான். சரி, அவர் போராடினதுக்கு என்ன பண்ணாங்க, அது மாதிரி லாரி ஏற்றியே கொண்டு போட்டாங்க. ஏன்னா நீ போய் சொல்லிட்டாக்க எல்லாரோட்டும் புகார் புகார உயிரோட இருந்தா தான் நீ கொடுப்ப,
அவ்வளவுதான், முடிஞ்சு. கொள்ளையடிக்கிறத தடுத்து போடுறாரான். அப்புறம் அவங்களுக்கு கோவம் வருமா வராதான்?
ஏத்தி கொண்டு போட்டாங்களா?
கொண்டு விடுவாங்க இல்ல.
சரி, அதாவது அதிமுக ஆட்சிக்காரரு, சரி ஏதோ முன்னிறத்துல கொண்டு இருப்பாருன்னு பார்த்தா அப்படின்னு கூட நினைக்கலாம்.
அப்படி கூட சொல்லலாம்.
இப்ப பாரு, நம்ம நேத்துக்கு ஜாகிர் ஹுசேன் சொல்லி
திருநெல்வேலி பக்கம். ஆமாச்சா.
அவர் வந்து ஏற்கனவே காவல்துறையிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்று வந்தவர்.
அவர் வந்து முதலமைச்சருக்கு பாதுகாப்பு பிரிவுல வேலை செஞ்சவராமியா.
அவரு காணொலி கூட போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, என்னோட உயிருக்கு பாதுகாப்பு இல்ல, இந்த தௌபிக்கின்னு ஒரு ஆளுமே அந்த காவல் ஆய்வாளர் ரெண்டு பேரும் பேரை சொல்லி இவங்கனால என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்குது.
பாத்தியா?
ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, அவருடைய அந்த வகுப்பு வாரியத்துக்குன்னு சொல்லி இடம் விட்டுருப்பாங்கல்ல, அதுல ஒரு 33 சென்ட் 32 சென்ட் இடமே இருக்குது.
சரி.
அந்த இடத்த இந்த தௌபிக்கு ஆட்டை போட பார்த்திருக்கான். அதை வந்து இவர் தடுத்திருக்காரு.
பாத்தியா?
அதான் என்னாச்சு, இந்த தடுக்க போறேன் அப்படின்னு இவங்கள ஒரு கூட்டா சேர்ந்து எப்படியாவது நம்ம வெட்டி கொண்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு காலையில தொழுகைக்கு போய்க்கிறார்.
சரி.
நோன்பு இருக்கிற மாதம் அல்லவா, இஸ்லாமியர் நோன்பு இருக்கிற நாள்.
ஆமா ஆமா.
அவர் போய் தொழுகையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு.
சரி,
நடு ரோட்லயே வச்சு வெட்டி கொண்டு போட்டாங்க.
வெடிட்டாங்க.
எந்த மக்களும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இந்த மாடல் ஆட்சி.
இந்த கொம்பனம்
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி.
ஆமா, சொல்ல முடியாதுல்ல. அப்புறம் இப்படி வெட்டி கொண்டு எந்த கொம்பை வந்து குறை சொல்லுவேன்?
இதுல காவல்துறையும் உடந்தையா பாரு.
எப்படி இருக்குது பத்தியா?
இந்த மாதிரி போராட்டம் நடக்குது.
அதுல வேற இன்னொன்னு சொல்லியிருக்காரு, சிறுபான்மையின் பாதுகாவலன் திமுக அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
பாய், நாம் தமிழர் ஓட்டு போடாத, பிஜேபி உள்ள வந்துரு.
பிஜேபி உள்ள வந்துறேன்.
நாம் தமிழர் ஓட்டு போடாத பாய், பிஜேபி உள்ள வந்துரு பாய்.
இப்ப 26 தேர்தல் வருது இல்ல?
ஆமா.
அப்ப இந்த டைலாக் பயன்படுத்தாங்க வரேன்.
இந்த டைலாக் பயன்படுத்துவாங்க.
ஏன்னா எழுச்சாயி சிறுபான்மையினர்னா எழுச்சாயின்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னு கேளு, முந்தா நாள் பேசினான்ல இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு புக்காய்ப்ப
அம்மால
அவன் தான் எச்ச சோறுன்னு பேசுறேன்.
இஸ்லாமியர்கள் யாரும் ஒண்ணு இது வரைக்கும் ஒண்ணு கொந்தளிக்கவே இல்ல.
ஆமா, எப்படி கொந்தளிப்பேன்?
நோம்பு
அவன் எச்ச சோறுன்ட்டானே, வெட்டி கொள்றானே.
நோம்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசல
பேசுவாங்களா பேச மாட்டாங்களா என்ன தெரியும்.
எச்ச சோறுன்னு சொன்னா இவன் போய் நாளைக்கு ரம்ஜான் பிரியாணிக்கு வாய் நிக்க மாட்டானே.
நாங்க தொங்க போட்டுக்கிட்டு ரெண்டு மட்டன் பிரியாணி கொடுப்பாங்க.
யார்கிட்ட எச்ச சோறுன்னு இவங்க கேட்கணுமா வேண்டாமா?
கேட்கணும்ல. கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்ல இல்ல.
எச்ச சோறுன்னு சொல்லியுமே இவங்களுக்கு இன்னும் ரோசம் கோபம் வராம இருக்குது. ஏன்?
அதனாலதான் வெட்டி கொள்றேன். எப்படி வரும்?
ரோசமே இல்ல அப்படிங்கிறியா?
அங்கதான் பூரா எல்லாம் குடுக்கல வாங்கி தின்னுட்டு இருக்காங்க.
அதே மாதிரி யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ரோசம் இருந்தா கூட தேர்தல் நேரத்துல ஒரு சீட் இருந்தா அப்படி அப்படின்னு போட்டோம்னா
போய் அவ்வளவுதான் ஓட்டு அந்த ஓட்டு பிரியாது இல்ல, அப்படின்னு
திமுக தான் நமக்கு பாதுகாவலர், இஸ்லாமியர் பாதுகாவலர், திராவிட மாடல்
அப்படின்னு ஏமாத்தி ஈஸியா ஓட்ட வாங்கிடலாம்.
எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க.
அவங்க ஈஸியா நம்புற ஆளுங்க தானே, அந்த தைரியத்துல தானே எல்லாம் பண்றாங்க.
ஆனா ஆமா, அன்பான இஸ்லாமிய சொந்தங்களுக்கு என்ன ஒண்ணே ஒண்ணு இந்த காணொலி மூலம் என்ன சொல்றோம்னா, உங்களை யாரு நேசிக்கிறாங்க, யாரு உங்களை வெறுக்கிறாங்க கூட தெரிய மாட்டேங்குது, யாரு உங்களுக்கு நல்லது செய்ய வராங்க கூட தெரியாம இவங்க நம்பி நம்பி போய் வெட்டுப்பட்டு சாக வேண்டியதா இருக்குது.
ஆமாப்பா. அதுவும் பாருங்க.
இது வரைக்கும் ஏதாவது ஒரு கண்டனமா மிகப்பெரிய அளவுல நம்ம இஸ்லாமிய சொந்தர்கள் வெட்டி, இதே வந்து ஒரு பிஜேபி வெட்டி இருந்தாங்க, ஒரு பிஜேபி காரங்க இஸ்லாமியர் வெட்டி இருந்தாலும் இஸ்லாமியர் ஒரு பிஜேபி காரங்க வெட்டி இருந்தா என்ன பண்ணிருப்பாங்களா?
யாரும் எதுவுமே இல்லையா, என்ன ஆயிருக்கும் தெரியுமில்ல? பசங்கெல்லாம் அடிச்சு உடச்சிருப்பாங்க, கொளுத்தி விட்டுருப்பாங்க.
இந்த திராவிட மாடல் ஆட்சியில எவ்வளவு அமைதியா கொண்டு போற மாதிரி இந்த செய்தியே வெளியில் தெரியாத அளவுக்கு, அப்படி ஒரு பெரிய பிரச்சனையே இல்லாத அளவுக்குமே அவரை, அதாவது காவல்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற, விருப்ப ஓய்வு பெற்று வந்தவருக்கு இந்த நிலைமைனா
கமுக்கமா முடிச்சிட்டாங்க. காவல்துறையில பணியாற்றுறவருக்கே இந்த நிலைமைனா உன் நிலைமை என் நிலைமை பக்கல் நிலைமை எல்லாம் என்னய்யா?
பொதுமக்கள் யாரும் சமூகத்தை திருத்தணும், நாட்டை திருத்தணும், ஊரை திருத்தணும் யாராவது போனாங்கன்னா
எப்ப எவனும் இந்த மாதிரிலாம் கிளம்பிடாதீங்க, பாத்துக்குங்க. அப்புறம் குறவலையிலே வெட்டுவாங்க திராவிட மாடல் ஆட்சியில. ரொம்ப கவனமா இருக்கு. இந்த நமக்கு எதுக்கு ஏன் சமூக சேவை அது இதெல்லாம் தேவையில்லாத பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்தோமா, கடன் கட்டினோமா, வீட்டு வாடகை கொடுத்தோமா, கரண்ட் புல்லு கட்டினோமா, வரியை கட்டினோமான்னு பார்த்துட்டு ஏதோ கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு சாவுங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு வெட்டுப்படி சாவாதீங்க.
இந்த ஒரு வருஷத்துக்கு யாரும் குறை சொல்லாம இருங்க.
ஆமாப்பா.
2026ல இந்த ஒற்றை விரல் இருக்குது, அதுல தீர்ப்பு கொடுத்துருங்க.
சொல்லிருங்க.
சரியா?
ஆமா.
அதே போல இந்த அடுத்த 1000 கோடி ரூபாய் ஊழல் மேட்டர் இருக்குல்ல, அது அடுத்த காணொலியில பேசுவோம்.
ஆமாப்பா, அடுத்ததுல பேசிடுவோம்.
ஆமா, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.